வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஐப்பசி பவுர்ணமி அன்னாபிஷேகம். அதனால நம்ம வந்து இப்போ வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு எனக்கு பிடிச்ச ஒரு அம்மா சொற்பொழிவாற்ற வர்றாங்க. யாருன்னா நம்ம தேச மங்கையர்கரசி அம்மா தான். அவங்கள பார்க்க தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். வாங்க அங்கே போயிட்டு நான் ஃபுல் வீடியோவில் காமிக்கிறேன். மிஸ் பண்ணாமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் இனிமேல் வந்துகிட்டே இருக்கும், பாருங்கள். அங்கே போய் வந்து இப்போ சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அன்னாபிஷேகம் பார்த்துட்டு அப்படியே மங்கையர்கரசி அம்மா சொற்பொழிவு பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு பார்க்கலாம். இது வந்து என் பிள்ளை, மூத்த பிள்ளை வீட்டுக்கு.
நம்ம அருகம்புல்லும் வில்வ இலை பூ வாங்கிக்கிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். இதுதான் கோயிலோட வாசல். உள்ளே நுழைஞ்சு அங்கே போயிட்டு ரெண்டு விளக்கு வாங்குறதுக்காக நின்றுட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து சிவபெருமானுக்கு நெய் விளக்கு போட சொன்னாங்க. அதனால் நான் ரெண்டு நெய் விளக்கு நானும் வாங்கி போடுறதுக்கு வாங்கிட்டு இருந்தேன்.
இங்கே க்யூவில் நிற்கிறோம். கூட்டத்தை பாருங்கள், சரியான கூட்டம். கூட்டத்தில் நிற்கிற கோபுரம் சிவன் கோயில். இன்றைக்கி வந்து அன்னாபிஷேகத்துக்கு எவ்வளோ கூட்டம் பாருங்கள். கூட்டத்தில் தான் நிற்கிறோம். சரியான கூட்டம். முன்னாடி இந்த கோயிலில் தான் எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சுது. இன்னும் கூட்டத்தை பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிட்டு கூட்டம் குறைஞ்ச பாடு இல்லை. சிவன் கோயிலில் விளக்கு பூசை நடைபெறுது. எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கோயிலை சுற்றி வந்தோம். அப்புறம் அம்மாவோட சொற்பொழிவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வேறு ஒரு சொற்பொழிவு நடந்துட்டு இருந்துச்சு. அம்மா தேச மங்கையர்கரசி அம்மா வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன் நான். அவங்கள பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஆசை. அவங்களும் வந்துட்டாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் அவங்க பக்கத் அவங்க நடந்து போகிற அந்த பாதைக்கு பக்கத்தில் தான் நான் உட்காந்துருந்தேன். எனக்கு அவங்க பக்கத்தில் பார்க்கவே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ரொம்ப நாள் ஆசை எனக்கு அவங்கள பக்கத்தில் பார்க்கணும் அப்படிங்கிறது. அவங்கக்கிட்ட போய் பேச முடியல, ஆனாலும் அவங்கள தூரத்துலேருந்து பார்த்தே ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு அதுக்கப்புறம் சால்வை போர்த்தி மரியாதை பண்ணுனாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட சொற்பொழிவு ஆரம்பிச்சிச்சு. அவங்களோட சொற்பொழிவு கேட்க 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 அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. மன நிறைவும் இருக்குது, மன நிம்மதியும் இருக்குது. எனக்கு வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்ததுலேயே வந்து இந்த ஆன்மீகம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு மன நிம்மதியான வழி. இவங்க அதுவும் இவங்களோட வீடியோ பார்த்தேன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இவங்க சொல்கிற மாதிரி தான் நான் பூஜையுமே பண்ணுவேன். இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மை தான். இவங்களை இன்னொரு நாள் நேரில் மீட் பண்ணி நான் கண்டிப்பாக ஆசீர்வாதமும் வாங்குவேன். கண்டிப்பாக அவங்கள்ட்ட பேசவும் செய்வேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அதுக்கு பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயில் கட்டுறதுக்கு ஒரு பிள்ளையார் வச்சு சின்னதா அந்த பசங்க எல்லாம் அந்த பிள்ளையாரை கும்பிட்டு போகணுமே அப்படின்னுட்டு வச்சார். அந்த பிள்ளையாருக்கு அவர் ஒரு பேரும் வச்சார், தாதா விநாயகர் அப்படின்னு அந்த பிள்ளையாருக்கு பேர் வச்சார்.
அம்மாவோட சொற்பொழிவு முடிச்சுட்டு வெளியே வரும்போது ரதத்தில் வந்து சிவபெருமான் வலம் வந்துட்டு இருந்தார். அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
கோயிலுக்கு போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்தாச்சு. மங்கையர்கரசி அம்மா சொற்பொழிவும் நல்லபடியாக கேட்டுட்டேன். எனக்கு ரொம்ப நாளாக அவங்க நேரில் பார்க்கணுன்னு ஆசை, பார்த்தேன். ஆனால் பக்கத்தில் போய் என்னால் பேச முடியல. எனக்கு இன்னொரு கண்டிப்பாக அப்படி ஒரு வாய்ப்பு அமையும். அப்போ நான் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கி கண்டிப்பாக பேசுவேன். ஆனால் நீங்கள் அவங்களோட முழு சொற்பொழிவையும் கேட்டதில் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். சிவபெருமானை நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. வெளியில் நான் என் கோயிலேருந்து வெளியே வரும்போது ரதமும் வந்துச்சு. சிவபெருமானையும் தரிசிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி சொல்கிறதுக்கு அளவே இல்லை. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எல்லாருக்கும் நல்லா சேர்த்து வேண்டிட்டு வந்திருக்கேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.